بسم الله الرحمن الرحيم.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. கண்ணியமிக்க எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் நம் மீது வழங்கியிருக்கின்ற ஒரு கட்டாய கடமையாகிய இந்த ஜும்ஆ தொழுகையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த வழியில் காட்டி தந்தார்களோ அந்த வழியில் ஏக இறைவனை வணங்குவதற்காக நாம் அனைவரும் இங்கே ஒன்றாக குழுமி இருக்கின்றோம். கண்ணியமிக்க எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த உலக வாழ்க்கையில் ஏராளமான முஸ்லிம்கள் வாழ்ந்து வருவதை நாம் பார்க்க முடியும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தை படைத்து அதிலே மனிதர்களை படைத்திருக்கின்றான். அதிலே குறிப்பாக இஸ்லாமியர்களாக ஏராளமானோரை அந்த இஸ்லாத்திலே அவனுடைய அருளால் புகுத்தியிருக்கின்றான். அப்படி இஸ்லாமியர்களாக இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு மத்தியில் நாம் சென்று கேட்டோம் என்று சொன்னால், நாளை மரணத்திற்கு பிறகு, மௌத்திற்கு பிறகு உங்களை எழுப்பப்பட்டு உங்களுடைய கேள்வி கணக்குகள் எல்லாம் செய்த செயல்களை பற்றியெல்லாம் விசாரித்த பிறகு எந்த நிலையை நீங்கள் அடைய வேண்டும் என்று இலட்சியத்தோடு வாழ்ந்து வருகிறீர்கள் என்று கேட்டால், எல்லா முஸ்லீம்களுமே சொல்லுவாங்க, நாளைக்கு மௌத்திற்கு பிறகு மறுமை வாழ்க்கையில் நான் சொர்க்கவாதியாக இருக்க வேண்டும், அந்த சொர்க்கத்தில் நுழைய வேண்டும் என்பதாக சொல்லக்கூடிய மனிதர்களை நாம் பார்ப்போம். அந்த லட்சியத்திற்காகத்தான் முஸ்லீம்களாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மனிதர்கள் தொழக்கூடியவர்கள் அதிகமாக இருக்கிறத பார்ப்போம், நோன்பு வைக்கக்கூடியவங்களை பார்ப்போம், ஃபர்லான நோன்பு இல்லாவிட்டாலும் கூட உபரியான நோன்புகள் வைக்கிறவங்களை பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் தர்மம் செய்யக்கூடிய மனிதர்களை பார்ப்போம். இப்படி இஸ்லாமிய மார்க்கத்திலே அல்லாஹுவாலும் அல்லாஹுடைய தூதராலும் எதையெல்லாம் கட்டளையிடப்பட்டு மார்க்கத்தில் செய்ய வேண்டிய வணக்க வழிபாடுகள் என்று வந்து இருக்கிறதோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே செயல்படுத்துவதை நாம் பார்ப்போம். அப்போ அவங்களுடைய குறிக்கோள் என்னவா இருக்கிறது என்று சொன்னால், இப்படிப்பட்ட அல்லாஹுவாலும் அல்லாஹுடைய தூதராலும் மார்க்கத்துடைய வணக்க வழிபாடு என்று காட்டித் தரப்பட்டிருக்கிறது, இவை அனைத்தையும் செய்தால் நாம் சொர்க்கம் சென்று விடுவோம் என்ற அடிப்படையில் வாழ்ந்து வருவதை பார்க்கிறோம். உண்மைதான், மார்க்கத்தில் அல்லாஹாலும் அல்லாஹுடைய தூதராலும் வழிகாட்டி தரப்பட்ட அமல்களை செய்தோம் என்று சொன்னால் நாம் சொர்க்கத்திற்கு செல்லக்கூடியவர்களாக தான் நாம் இருக்க முடியும். அந்த காரியங்கள் அமல்கள் அனைத்தும் சொர்க்கத்திற்குரிய காரியங்கள் தான். ஆனால் இருந்தாலும் கூட எல்லா வணக்க வழிபாடுகளிலும் ஈடுபடக்கூடிய அந்த மக்கள் வணக்க வழிபாடுகள் செய்யக்கூடிய அந்த நேரத்தில் மட்டுமல்லாமல் எல்லா நேரங்களிலுமே உலக வாழ்க்கையில் உள்ள செயல்பாடுகளை செய்யக்கூடிய நேரங்களிலுமே அவர்களுக்கு ஒரு முக்கிய தகுதி இருந்தாக வேண்டும். அந்த தகுதியோடு அந்த அமல்களை அமைத்து கொண்டால்தான் சொர்க்கத்திற்கு இலகுவாக செல்ல முடியும் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அது அப்படி என்ன allah ஒரு தகுதியை ஏற்படுத்தியிருக்கிறார் என்று சொன்னால் இறையச்சம், அல்லாஹ்விற்கு பயந்து வாழ்வது. இந்த உலக வாழ்க்கையில் நம்மளுடைய நடைமுறை செயல்பாடுகளாக இருந்தாலும் வணக்க வழிபாடுகளாக இருந்தாலும் அதை செய்யக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்வுடைய அச்சம் நம்மிடத்தில் இருக்கணும். ஒரு தர்மம் செய்கிறோம், allah நம்மளை பார்த்து கொண்டிருக்கிறான். தொழுக வர்றோம், அல்லாஹோடு நாம் உரையாட இருக்கிறோம், allah நம்மை பார்த்து கொண்டிருக்கின்றான். நோன்பு நோக்கிறோம், அதுலேயும் இப்படிப்பட்ட எண்ணம் வர வேண்டும், allah நம்மளை பார்த்து கொண்டிருக்கின்றான். அல்லாஹுவுக்கு அஞ்சி பயந்து நாம் அந்த செயல்களை செய்தால்தான் அது நன்மைக்குரிய செயல்களாக நாளை சொர்க்கத்தில் நம்மை கொண்டு போய் சேர்க்கும் என்பதாக allah அந்த தகுதியை வைத்திருக்கிறதை நாம் பார்க்குறோம். அப்போ என்ன விளங்கணும்னு சொன்னால், சொர்க்கத்தை நாம் அடைய நினைக்கின்றவர்கள் இறையச்சம் என்ற அந்த தகுதியை, தக்குவாவை நம்முடைய உள்ளத்தில் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அந்த தகுதிக்கு வந்துட்டு அதற்கு பிறகு அமல்களை செய்தால்தான் சொர்க்கம் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்று விளங்கிக்கணும். allah திருமறை குர்ஆன்ல சொல்லும் பொழுது கூட, வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும், உங்கள் இறைவனிடமிருந்து கிடைக்கும் மன்னிப்பிற்கும், வ ஜன்னத்தி அர்துஹ ஸமாவாத்தி வல் அர்த், வானம் மற்றும் பூமியில் அளவு பரப்பளவு கொண்ட சொர்க்கத்திற்கும் நீங்கள் விரையுங்கள் என்பதாக சொல்லி உஇத்தத்துலில் முத்தகீன் கடைசியாக சொல்லி முடிக்கிறான். அது இறையச்சமுடையவர்களுக்காகவே தயாரிக்கப்பட்டிருக்கிறது. முதல்ல என்ன சொல்கிறான், நீங்கள் இந்த அல்லாஹ்வின் பக்கம் அதிகமாக விரையுங்கள், அல்லாஹ்வுடைய மன்னிப்பை நோக்கி விரையுங்கள் என்று சொல்லிட்டு, வானம் பூமி அளவுக்கு பரப்பளவு கொண்ட அந்த சொர்க்கத்தை நோக்கி விரையுங்கள் என்று சொல்லிட்டு கடைசியில் முடிக்கும் பொழுது உஇத்தத்துலில் முத்தகீன், அது இறையச்சமுடையவர்களுக்காகவே தயாரிக்கப்பட்டுள்ளது என்பதாக சொல்லி காமிக்கின்றான். அப்போ முதல்ல முன்னூறில் சொன்ன விஷயம் இதிலே அடங்கி போயிடும் நமக்கு. அப்போ யாருக்கு சொர்க்கம் தயாரிக்கப்பட்டிருக்கு? இறையச்சமுடையவர்களுக்காகத்தான் தயாரிக்கப்பட்டிருக்கிறது என்பதை allah டிக்ளேர் பண்ணி 3வது அத்தியாயம் 133வது வசனத்தில் சொல்லி காமிக்கிறதை நம்ம பார்க்குறோம். அப்போ இதுலையும் உள்வாங்கி நாம் உணர்ந்து கொள்ள வேண்டியது என்ன? இறையச்சமுடையவர்களாக நாம் வாழவில்லை என்று சொன்னால் அந்த சொர்க்கம் என்பது கேள்விக்குறிதான் என்ற அடிப்படையில் நாம் விளங்கிக்கணும். இன்னும் பார்த்தோம்னா அதோடு allah நிப்பாட்டி இல்லை, நீங்கள் அல்லாஹ்வுடைய மன்னிப்பு நோக்கி விரையுங்க, வானம் பூமி பரப்பளவு கொண்ட சொர்க்கத்திற்கு வாங்க, அது இறையச்சமும் தயாரிக்கப்படுறதெல்லாம் சொல்லிவிட்டு அந்த இறையச்சவாதிகளுடைய பண்புகளை நமக்கு ஒரு இலக்கணமாக சொல்லி காமிக்கின்றான். எந்த பண்புகள் எல்லாம் அந்த இறையச்சவாதிகளிடத்தில் இருக்கும் என்பதை அவன் சொல்லக்கூடிய செய்தியை நாம் பார்க்கிறோம். திருமறை குர்ஆன்ல allah சொல்லும் பொழுது, அல்லதீன யுன்ஃபிகூன ஃபி ஸர்ராஇ வ ضர்ராஇ, allah சொல்லி காமிக்கின்றான், அவர்கள் செழிப்பிலும் வறுமையிலும் நல்வழியில் செலவிடுவார்கள்.
அல்லாஹ் சொல்றக்கூடிய விஷயம் என்ன? நம்மகிட்ட வந்து நல்ல பொருளாதாரம் நமக்கு நிறைய வந்துகிட்டு இருக்குது, அல்லாஹ்வுடைய பரக்கத்தினால அருள்னால. அந்த நேரத்திலையும் தர்மம் செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. அவர்களுக்கு பொருளாதாரத்தில் இக்கட்டான சூழ்நிலையில் இருந்தாலும் கூட அந்த நேரத்தில் என்ன அவர்களால் முடியுமோ அதை கொடுத்து தர்மம் செய்வார்கள் என்பதாக சொல்லி காமிக்கக்கூடிய இந்த வசனத்தில் நம்ம பார்க்குறோம். அப்போ ஒரு மனிதன் இன்பத்திலே இருந்தாலும் துன்பத்திலே இருந்தாலும் அவன் தர்மம் செய்யக்கூடியவனாக இருக்கணும். இல்லாமல் அப்படி இருந்தோம்னு சொன்னால் அது எப்படி உணர்வு வரணும்? எப்படி வரணும்னா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தான் எனக்கு பொருளாதாரத்தை நிறையா கொடுத்தான், அதனால் நான் அவனுடைய வழியில் தர்மம் செய்கிறேன். அதே போல் இந்த பொருளாதாரம் இல்லாத ஒரு இக்கட்டான சூழ்நிலை துன்பத்தையும் அல்லாஹ் தான் எனக்கு ஏற்படுத்தியிருக்கிறான், இது எல்லாமே அல்லாஹ்விடத்திலிருந்து தான் வருகிறது. அப்போ அந்த துன்ப நிலையிலும் என்னால் என்ன முடியுமோ அதை நான் அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்வேன் என்ற அடிப்படையில் மனதில் உறுதியோடு இருக்க வேண்டும். அது யாரால் இருக்க முடியும்னு சொன்னால் இறையச்சமுடையவர்களால் தான் இருக்க முடியும். இன்றைக்கி பார்க்குறோம், செல்வ செழிப்போடு இருப்பவர்கள் எவ்வளவோ தான தர்மங்களை எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. செல்வ செழிப்பவர்கள் குறைஞ்சிருச்சுன்னு சொன்னால் என்ன பண்ணிடுவாங்க? நானே வறுமையில் இருக்கிறேன், நல்ல விதமாக இருக்கும்பொழுது நான் கொடுத்தேன், இப்போ வறுமையில் இருக்கும்பொழுது நான் எதுக்காக கொடுக்கணும் என்ற அடிப்படையில் அவர்கள் அதை வந்து முடிந்து வைத்துக் கொள்ளக்கூடிய எத்தனையோ மனிதர்களை நம்ம குடும்பத்தாருக்கு மத்தியில் நமக்கு மத்தியில் நம்ம பார்க்க முடியும். அவர்கள் இன்னும் சில பேரை பார்க்க முடியும். வறுமையில் வாழ்ந்தாலும் அல்லாஹ்விடத்தில் கேட்பாங்க, யா அல்லாஹ் எனக்கு இந்த வறுமையை நீக்கிவிடு, எனக்கு பொருளாதாரத்தை அதிகமாக கொடு, உலக வாழ்க்கையில் செல்வ செழிப்போடு வாழுகின்ற நிலையை கொடு என்று பிரார்த்தனை செய்வார்கள். அல்லாஹ் அந்த பிரார்த்தனை ஏற்று அவர்களுக்கு கொடுத்து விட்டான் என்று சொன்னால் அதோடு அல்லாஹ்விடத்தில் கேட்ட அந்த பிரார்த்தனையை மறந்து விடுவார்கள். பிற மனிதர்களுக்கு இல்லாதவர்களுக்கு கொடுக்காதவர்களாக மாறிவிடுவார்கள். அந்த நிலையெல்லாம் நாம் பார்க்கிறோம். அப்போ இந்த மாதிரி ஒரு இழிவான குணம் என்பது இறையச்சவாதிகள்கிட்ட இருக்காது. அல்லாஹ் அப்படி தான் சொல்லி காமிக்கின்றான். அப்போ இறையச்சவாதிகள் எப்படி இருப்பாங்கன்னா, வறுமையிலும் செல்வ பொருளாதாரம் பெருகக்கூடிய நேரத்திலும் இன்பமான காலத்திலும் துன்பமான காலத்திலும் அவர்கள் அவர்களால் முடிந்த அளவு தர்மங்களை செய்வார்கள். அதுதான் இறையச்சவாதியுடைய ஒரு பண்பு என்பதாக அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிக்கிற செய்தியெல்லாம் பார்க்க முடியும். நம்ம அதை கேள்விப்பட்டிருக்கிறோம் தானே, எவ்வளோ ஹதீஸ்களில் வந்து பொருளாதாரமே இல்லாமல் இருந்த சஹாபாக்கள் தர்மம் செய்ய வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த காரணத்திற்காக காட்டிற்கு போய் விறகு வெட்டி கொண்டு வந்து எல்லாம் அந்த விறகை விற்று வரக்கூடிய அந்த பொருளாதாரத்திலே தன்னுடைய தேவையையும் போக்கிக் கொண்டார்கள், பிற மக்களுக்கும் எடுத்து கொடுத்திருக்கிறார்கள் என்பதெல்லாம் ஹதீஸின் வாயிலாக நம்ம பார்க்குறோம். அல்லாஹ்வுடைய தூதர் கூட சொல்லி காமிக்கிறாங்க. ஒரு முறை தோழர்களுக்கு மத்தியில் சொல்கிறாங்க, உங்களில் ஒருவர் காலையில் ஒரு கயிற்றை எடுத்துக்கொண்டு விறகு வெட்டி அதை முதுகிலே சுமந்து வந்து அதை விற்று பிற மக்களிடம் கையேந்தாமல் சுயமரியாதையோடு தன்னுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொண்டு தர்மமும் செய்வார்கள். அப்படி செய்யக்கூடிய மக்களாக நீங்கள் இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் யாசிப்பதை விட தர்மம் கொடுப்பது சிறந்தது, வாங்குகின்ற கையை விட கொடுக்கின்ற கைதான் சிறந்தது என்பதாக அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த விஷயத்தை சொல்லி காமிக்கிறதை பார்க்குறோம். அந்த அகமதுல 1884 ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்குது. அப்போ இந்த செய்தியின் மூலமாக அல்லாஹ் ரசூல் என்ன சொல்கிறாங்க, அதான் இன்பத்திலும் துன்பத்திலும் அவர்கள் செலவு செய்வார்கள். நம்ம பார்த்தோமா இல்லை ஏற்கனவே? அந்த அடிப்படையில் அந்த மக்கள் வாழ்கிறாங்க. அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தர்மத்தை பற்றி எடுத்து சொன்னவொடனே தன்னிடத்தில் பொருளாதாரம் இல்லாத நிலையிலும் கூட அதற்காக ஒரு தொழிலில் போய் ஒரு இடத்துல வேலை செய்து அதை கொண்டு வந்து அவர்களுடைய தேவையும் நிறைவேற்றி கொண்டு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னது போல் அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவிடக்கூடிய தர்மம் செய்யக்கூடிய மக்களையும் நாம் பார்க்குறோம். அப்போ இது ஒரு பண்பு. அடுத்ததாக என்ன சொல்லி காமிக்க அல்லாஹ் திருமறை குர்ஆன்லன்னு சொன்னால், ஒல் காலிமீனல் கைல ஒல் ஆஃபீன அனின்னாஸ். ஒல் காலிமீனல் கைல சொல்லி காமிக்கிறாங்க. எந்த அளவுக்குன்னா கோபத்தை மென்று விழுங்குவார்கள். அல்லாஹ் இதில் சொல்ல வர விஷயம், கோபம் வந்துச்சுன்னா கோபத்தை மென்று விழுங்குவார்கள். யாரு? இறையச்சவாதி. இறையச்சவாதியுடைய பண்பு கோபத்தை வென்று விழுங்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். எத்தனையோ விதமான சூழ்நிலைகளில் எவ்வளோ பேர் நம்மளை கோபப்படுத்தி இருப்பாங்க, இல்லை நம்ம கோபமாக நடந்திருக்கும். இந்த அடிப்படையில எல்லாம் ஒரு இறையச்சவாதி இருக்க மாட்டான். கோபம் வந்துருச்சுன்னு சொன்னால் ஏதாவது ஒரு அல்லாஹோட நினைவில் போயிட்டு அப்படியே வந்து இந்த கோபத்தை தணிச்சுக்கிடுவான். அப்படிங்கிற மாதிரி சொல்லி காமிக்கிறதை பார்க்குறோம். அது எந்த அளவுக்குன்னு சொன்னால், நம்ம கோபம் வர்ற விஷயத்தை பார்த்தோம்னு வச்சுக்கிட்டோங்களேன், இன்றைக்கி நம்ம பேசுவோம், உலக வாழ்க்கை நம்மகிட்ட இருக்குது தானே. எனக்கெல்லாம் கோபம் வந்துச்சுன்னு வச்சுக்கேன், அதெல்லாம் வேறு லெவலில் போயிடும், ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக போயிடும். வேணா ஒரு ஆளை சொல்லி நண்பரை சொல்லி சொல்லுவோம், அவர்கிட்ட கேட்டுப்பார் நான் எந்த அளவுக்கு கோவப்படுவேன், என்ன நடக்கும்னு. அந்த அடிப்படையில் தன்னைத்தானே பெருமை, அல்லாஹுவை மறந்து அல்லாஹ் சொன்ன செய்தியெல்லாம் மறந்து கோபத்தை கொண்டு பெருமை அடிக்கக்கூடிய மக்களெல்லாம் பார்ப்போம். இது இல்லைன்னு யாராவது உணர முடியுமா? எல்லாமே இதை உணர்ந்திருப்போம், இல்லைன்னு சொல்ல முடியாது. நமக்கு மத்தியில் ஒரு நண்பர்களுக்கு மத்தியில் வச்சே பேச முடியும். அந்த அளவுக்கு கோபம் இருந்தால் கோபத்தை ஒரு பெருமையாக அவங்களுக்கு பக்கத்தில் ஒரு படித்த பட்டம்லாம் போடுவாங்களே, அந்த மாதிரி ஒரு பெரிய அப்படியே சொல்லுவாங்க, இந்த வர்றாருப்பா ஒரு மிகப்பெரிய கோபக்காரரு, அவர்கிட்ட அதிகமாக பேச்சு வச்சிக்காத, இந்த மாதிரிலாம் சொல்கிறத பார்க்குறோமா இல்லையா? அப்போ அதுவெல்லாம் ஒரு தவறான விஷயம். அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்கிறான், இறையச்சவாதியாக இருந்தாங்கன்னு சொன்னால் அவங்கள்ட்ட அந்த கோபம் என்பது இருக்காது. சில சமயங்களில் மனிதர்கள் அடிப்படையில் வரும், அந்த கோபத்தை வென்று விழுங்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்பதாக விளங்கிக்கணும். இதில் இன்னும் கொடுமை என்னன்னா, இந்த கோபம் என்பது பெண்களுக்கு மத்தியில் வந்துச்சுன்னு வச்சுக்கிடுங்க. எத்தனையோ வீடுகளில் இருக்கும், எல்லாமே இருக்காது. தான் பெத்த புள்ளைய கண்ட வார்த்தையால் பேசுவாங்க. நல்லா இருக்கிற ஒரு புள்ளைய நல்லா படிச்சுக்கிட்டு இருப்பான், ஓதிக்கிட்டு இருப்பான், ஏதோ பிள்ளைங்க அப்படி தானே, ஏதாவது ஒரு நேரத்தில் ஒரு சேட்டை செய்வான், இல்லை இவங்க சீரியல் பார்த்துட்டு இருக்கிற நேரத்தில் ஏதாவது ஒரு வேலை சொல்லுவான், ஒரு சாப்பிட செஞ்சு கொடுமாம்மா, இந்த மாதிரி நேரத்துலலாம் போனோம்னா கண்ணா முன்னான்னு திட்டுறது, நீ உருப்பிட மாட்ட, இல்லை படிக்கலடா, நீ ஒன்றுத்துக்கு படிப்பு ஏற மாட்டேது, ஒன்றுத்துக்கு விளங்க மாட்ட, நீ ஹோட்டலில் போய் டீ கடையில் போய் கிளாஸ் கழுவுறது தான் கரெக்டு, இப்படின்லாம் வசைப்பாடக்கூடியதை பார்ப்போம். இன்னும் அதிகமாக எல்லா குடும்பத்திலையும் பார்த்தோம்னா அந்த கோபமான நிகழ்ச்சியில் கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனைகள் வர்றதை பார்ப்போம். அப்படி மனைவிக்கு கோவம் வந்துச்சுன்னு வச்சுக்கிடுங்களேன், வாய் பேச்சுனா ரொம்ப அதிகம். கணவன் வாய் பேச்சில் பேசுவார், அப்படி வீட்டில் இருக்கிற தட்டுக்கிட்டு எல்லாம் பறக்கும். இதெல்லாம் பார்த்துருப்போமா இல்லையா? அப்போ இதுவெல்லாம் இறையச்சவாதிகளுடைய பண்பு கிடையாது. கோபத்தை வென்று விழுங்க வேண்டும் என்பதாக நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதை பற்றி கூட அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை சொல்லும் பொழுது, லைஸ சதீது பிஸ்ஸுரஅதி, மக்களை தனது பலத்தால் அடித்து வீழ்த்துபவன் இருக்கிறானே அவன் வீரன் கிடையாது. இன்னம சதீது, உண்மையில் வீரன் என்பவன் யார் என்றால் அல்லதி எம்லிக்கு நஃப்ஸஹு இந்தல் கலபி, கோபத்தின் போது தன்னை கட்டுப்படுத்திக் கொள்பவனே உண்மையான வீரனாவான் என்பதாக அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தியை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறதை நம்ம பார்க்கிறோம். அப்போ இது வந்து புகாரில் 6114 பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்போ அல்லாஹ் ரசூல் சொல்லக்கூடிய விஷயம் என்ன?
கோபம் வந்து ஒருத்தனை போய் அடிக்கிறதுலாம் பெரிய விஷயமே கிடையாது. கோபம் வந்து போய் நிறைய வார்த்தைகள், தகாத வார்த்தைகள் பேசுறதுனாலலாம் பெரிய விஷயம் கிடையாது. அந்த கோபம் வரக்கூடிய ஒரு சபையில் அமர்ந்திருக்கிறோம்னா கோபத்திற்குரிய செயல் நடக்குதுன்னா ஒன்று நம்ம வந்து காதை பொத்தி வாயையும் பொத்திட்டு அப்படியே உட்காந்துடணும். காதையும் மூடிக்கணும், வாயையும் மூடிக்கணும், எதுவும் பேச இல்லையா அந்த இடத்த விட்டு எந்திரிச்சு போயிடணும். அப்போ இந்த மாதிரி செஞ்சோம்னா அது இறையச்சவாதியுடைய ஒரு பண்பு. கோபத்தை வந்து அப்படியே வென்று முழுகிடுவாங்க. தெரியத்தான் செய்யுது, நம்மளை தான் பேசுகிறாங்க, நம்மளை தான் திட்டுறாங்க. அப்படி திட்டுறதுனால நாம் கோவப்பட்டு அவங்கள எதிர்த்து பேசாமல் வெளியே போயிட்டோம்னா அவர்களுடைய நன்மையை அல்லாஹ் தூக்கி நமக்கு கொடுப்பான். தேவையில்லாமல் நம்மளை திட்டு கண்ணியத்தை குறைக்கிறாங்களா இல்லையா? அப்போ இதையும் வணங்கணும், கோபத்தை வென்று முழுகுவாருண்டு. நம்மெல்லாம் வரலாற்றில் கேள்விப்பட்டிருக்கிறோம். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இருக்காங்களே, அவங்கள விட ஒரு கோபக்காரங்க பார்க்க முடியுமா? எத்தனை சொற்பொழிவுகளில் கேட்டிருப்போம் தானே. மிகுந்த ரோஷமுடையவர்கள், மிகுந்த கோபமுடையவர்கள். உமர் ரலியல்லாஹு வந்து ஒரு தெருவு பக்கமாக வர்றாங்கன்னு சொன்னால் சைத்தான் இன்னொரு தெருவு பக்கமாக ஓடிடுவாங்கலாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எவ்வளவோ அவர்களுடைய அந்த வாழ்ந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா எத்தனையோ சம்பவங்கள் இருக்கிறது அவர்களுக்கு. அவங்களோட நம்ம கோபம் கொண்டவங்களா? அவங்க வாழ்க்கையில் நடந்த சம்பவத்தை பார்த்தோம்னு சொன்னால் அதன் மூலமாக கூட நமக்கு படிப்பினை ஒன்று கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. எந்த உயைனா பின் ஹிஸ்ன் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர், உயைனா பின் ஹிஸ்ன் பின் ஹுதைபா ரலியல்லாஹு அன்ஹு, இந்த உயைனா என்று சொல்லக்கூடிய அந்த மனிதர் ஒரு முறை மதீனாவுக்கு வர்றாங்க. மதீனாவுக்கு வந்து எங்கே தங்குறாங்கன்னு கேட்டால் அவங்களுடைய சகோதரருடைய மகன் வீடு. அவங்க பேர் வந்து ஹுர் பின் கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு. அந்த ஹுர்னுடைய வீட்டில் வந்து ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து தங்குறாங்க. யார்? அவங்களுடைய பெரியாப்பா வந்து தங்குறாங்க. தங்கக்கூடிய நேரத்தில் அப்படியே பார்க்குறாங்க, தன்னுடைய சகோதரருடைய மகன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த ஆட்சியில் இருக்க அரசவையில் இருக்கிறாரு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து ரொம்ப நெருக்கமானவராக இருக்கிறாரு. ஏன் நெருக்கத்திற்குரியவர் மாறுறாருன்னு சொன்னால், உமர் ரலியல்லாஹு அன்ஹு இருக்கிறாங்களே, அவங்களுடைய பண்பு என்னன்னு சொன்னால், வயதானவர்களாக இருந்தாலும் இள வயதுடையவர்களாக இருந்தாலும் திருமறை குர்ஆனை கரைத்து குடித்திருந்தார்கள் என்று சொன்னால், அதை நல்ல விதமாக ஓதுவாங்க என்று சொன்னால் அவங்களெல்லாம் கூட்டு தனக்கு பக்கத்தில் அருகாமையில் வச்சுக்கிடுவாங்க. அந்த ஒரு செயல் இவற்றை இருக்குது. குர்ஆன் நல்லா அருமையான முறையில் ஓதக்கூடியவராக இருக்கிறாரு, அதுக்கு விளக்கங்கள் சரியான முறையில் கொடுக்கக்கூடியவங்களாக இருக்கிறாரு. அந்த அடிப்படையில் இருக்கிறதுனால உமர் ரலியல்லாஹு அன்ஹு அரசவையில் வந்து ரொம்ப நெருக்கமானவராக அவங்க இருக்கிறாங்க. இதை பார்த்தவொடனே அவங்களுடைய அந்த பெரிய அப்பா உயைனான் இருக்காங்களே, அவர் சொல்கிறாரு, மகனே, நீ உமர் ரலியல்லாஹு அரசவையில் அவங்களுக்கு நெருக்கமாக தானே இருக்கிற, நான் அவங்கள சந்திக்கணும், நீ எனக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடு என்று கேட்கும் பொழுது அவங்க போய் உமர் ரலியல்லாஹு அன்ஹுட்ட கேட்குறாங்க. அவங்களும் அனுமதி கொடுத்துட்றாங்க. இந்த மனிதனை கூட்டிகிட்டு போன உடனே என்ன செய்யணும்? சலாம் சொல்லிட்டு நம்ம என்ன செய்வோம்? ஒரு ஆளை பார்க்க போகிறோம்னா சலாம் சொல்லுவோம், இல்லை சில பேர் அவர் முலாக்கத் பண்ணுற மாதிரி பண்ணுவாங்க, வேறு வேறு விஷயங்களை தானே பேசுவாங்க. இவர் போன உடனேயே கத்தாவின் புதல்வரே உமர் ரலியல்லாஹு அன்ஹு கூப்பிடுறாரு, நீங்கள் வந்து கஜானால இருக்கிற அந்த ஜக்காத் பணம்லாம் இருக்கும், ஜக்காத் பொருளாதாரம் அந்த பொருளாக இருக்கும் செல்வம்லாம், அதிலிருந்து நீங்கள் சரியான முறையில் எங்களுக்காக நீங்கள் கொடுக்குறதில்ல, வழங்குவதில்லை, அது நீங்கள் நீதியாக எங்களுக்கு மத்தியில் நடப்பதில்லை என்று ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டை சொல்கிறார்.
நாம் இன்றைக்கும் கேள்விப்படுவோம், எத்தனை வெளிநாடுகளில் கூட தலைவர்கள் பேசும் பொழுது உமர் ரலியல்லாஹு ஆட்சியை கொண்டு வர வேண்டும் ஆசைப்படுகின்ற அடிப்படையிலாம் பேசியிருக்கிறது நம்ம கடந்த காலங்களில் கேட்டிருக்கிறோம். அவ்வளோ ஒரு நேர்மையான, இன்னும் ஒரு சின்ன சம்பவம் கூட சொல்லுவாங்க. உமர் ரலியல்லாஹு ஒரு முறை வீட்டுக்கு வரும் பொழுது அவங்க ஆட்சி காலத்தில் நல்ல ஒரு கறி வகைகள்லாம் சமைக்கப்பட்டு வச்சிருக்கிறாங்க மனைவி. அப்போ கேட்குறாங்க, இது ஏதுமா, யார் வீட்டிலேருந்து கொடுத்து விட்டாங்களா இப்படிலாம் கேட்கும்போது, இல்லை இல்லை, நீங்கள் உங்களுக்கு வர்ற சம்பள பணத்தை நான் கொடுக்குறீங்களா அரசாங்கத்திலேருந்து எடுத்து, அதில் மிச்சம் பிடிச்சி தான் நான் செஞ்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது, அப்போ நம்ம தேவைக்கு அதிகமாக நான் சம்பளமாக இங்கே வாங்கிட்டு இருக்கிறேன்னு சொல்லி அதை கட் பண்ணுறாங்க, சம்பளத்தை குறைக்க. இந்த அளவுக்கு நேர்மையாக வாழக்கூடிய அந்த உமர் ரலியல்லாஹு போயிட்டு பார்த்த உடனே அவர் சொல்றாரு, கத்தாபின் புதல்வரே, நீங்கள் வந்து எங்களுக்கு சரியான முறையில் அந்த பொருள்களை வழங்குறது இல்லை, நீங்கள் எங்களுக்கு மத்தியில் நீதியாக நடக்கிறது இல்லை என்று சொன்ன உடனே உமர் ரலியல்லாஹு வந்துச்சு கோவம், மிக ஒரு பயங்கரமான கோவம் வந்து அடிக்கிற அளவுக்கு போயிருக்கிறாங்க. இப்போ அந்த அடிக்கிற அளவுக்கு போன உடனே இந்த ஹுர்ரு பின் கைஸ்னு அவங்க அமைச்சர் வேலை செய்கிறாரு, அவர் உடனே சொல்கிறாரு, இறை நம்பிக்கையாளர்களின் தலைவரே, நீங்கள் allah தன்னுடைய தூதருக்கு இறக்கிய வசனத்தை மறந்துட்டீங்களா நீங்கள் அப்படின்னு சொல்லி, ஹுதில் அஃபுவ வ அம்ரு பில் உர்ஃபி, எனினும் நபியே நீங்கள் மன்னிக்கும் போக்கை கடைபிடிப்பீராக, மக்களை நன்மையை கடைபிடிக்குமாறு ஏவுவீராக என்பதாக சொல்லி, வ அரில் அனில் ஜாஹிலீன், மேலும் அறிவினர்களை நீங்கள் அலட்சியப்படுத்துவீர்களாக என்பதாக 7வது அத்தியாயம் 199 வசனத்தை ஓதி காமிக்கிறாங்க. அப்போ இதில் என்ன அல்லாஹ் சொல்கிறான்னா, நபியே நீங்கள் மன்னிக்கும் போக்கை கடைபிடிங்க, மக்களை நன்மை செய்ய நீங்கள் தூண்டுங்க, அறிவினர்களை அலட்சியம் செய்யுங்க. அப்போ இவர் இந்த வசனத்தை ஓதி காமிக்கிறார். ஓதி காமிச்சிட்டு சொல்கிறாரு, அல்லாஹ் கடைசியாக முடிக்கும் போது அறிவினர்கள் அலட்சியம் செய்ய சொல்கிறான்ல, இவருக்கு உங்களை பற்றி சரியாக தெரியல, அறிவு இல்லாத ஒரு மாதிரி பேசிட்டாரு, இவரை நீங்கள் கண்டுக்காங்க, அலட்சியப்படுத்துங்க என்பதாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் போய் அந்த அவர் சொல்கிறார். அந்த ஹுர் பின் கைஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த நபித்தோர் அவங்க சொன்ன உடனே நமக்கு எந்த எவ்வளோ குர்ஆன் வசனத்தை சொன்னாலும் நமக்கு மண்டையில் திருப்பி அந்த விஷயம் திரும்ப திரும்ப அதே செஞ்சுக்கிட்டு இருப்போம். அப்படியே உமர் ரலியல்லாஹு கோவம் அப்படியே குறைஞ்சிது. சூடாக இருக்கிற சட்டியை தூக்கி தண்ணியாக ஊற்றினா உசுறு சவுண்டு வரும், நேரம் ஆக அப்படியே குறைஞ்சிருமே. அதே போல் அந்த அளவு கோபமாக இருந்து அடிக்க போன அளவில் இருந்தவங்க இந்த வசனத்தை கேட்டவொடனே இவர் அறியாதவர், அறிவினராக இருக்கிறாரு, நீங்கள் மன்னிச்சு விட்டுருங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த வசனத்துக்கு கட்டுப்படுறதை நம்ம பார்க்குறோம். அப்போ இவங்களை விட கோபம் நமக்கு வருமா? நம்ம எவ்வளோ காலங்களில் கோவப்படுறோம், எல்லாரும் சேர்த்தான் பேசுகிற நானாக இருந்தாலும் வந்திருக்கிறவங்களுக்கும் சேர்த்தான், எல்லாருமே கோபப்படக்கூடியவர்களாக தான் இருக்கிறோம். இனி வரக்கூடிய காலகட்டங்களில் அந்த கோபம் ஏற்படக்கூடிய செயல்கள் நமக்கு நடந்துச்சுன்னு சொன்னால் அதை அமைதிப்படுத்த முயற்சிக்க வேண்டும், இல்லை அந்த இடத்த விட்டு நாம் எழுந்து போகக்கூடியவர்களாக இருக்கணும். அப்போ இதையும் வழங்கிக்கணும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு பண்பாடெல்லாம் சொல்லி காமிக்கின்றான், ஒல்லதீன இதா ஃபஅலு ஃபாஹிசத்தன், அவர்கள் வெட்கக்கேடானதை செய்தாலோ, அவ் லலமு அன்ஃபுசஹும், தமக்குத்தாமே தீங்கிழைத்து கொண்டாலோ, ஜக்கருல்லாஹ ஃபஸ்தக்ஃபிரு லிதுனூபிஹிம், அல்லாஹ்வை நினைத்து நாம் செய்த பாவங்களுக்காக மன்னிப்பு தேடுவார்கள். ஒமை யக்ஃபிரு துனூப இல்லல்லாஹ், அல்லாஹ் தான் நம்ம பாவங்களை மன்னிப்பான், வேற யார் மன்னிக்கிறவங்க இருக்கிறாங்க என்ற அடிப்படையில் அவர்கள் கேட்பார்கள் என்பதால் அல்லாஹ் அந்த பண்புகளை சொல்லிட்டு வர்றான். இன்றைக்கி நம்மளுடைய வாழ்க்கையில் பாவம் செய்யாமல் இருந்துகிட்டு இருக்கிறோமா? அதுவும் நிறைய ஏகத்துவ சிந்தனையில் இருக்கக்கூடியவங்க இருக்காங்கன்னு வச்சுங்களேன். தெளிவாக ஒரு சில மற்ற மக்கள் கேட்டாங்கன்னா அதுக்கு தெளிவாக பதில் சொல்கிறதுக்காக அந்த ஒரு லைன் வாசனத்தெல்லாம் புரிஞ்சு புரிஞ்சு வச்சிருப்பாங்க, மனப்பாடம் பண்ணி வச்சிருப்பாங்க. ஏன்னா எத்தனை நேரத்தில் வந்து பயங்கரமாக கோவப்படக்கூடியவங்களா இருக்கிறோம், நம்ம தவறு செய்யக்கூடியவங்களா இருக்கிறோம். இன்றைக்கும் தவறு இல்லாதவங்களா இருக்கிறோமா? நம்மளுடைய கையில் இருக்கக்கூடிய அந்த செல்ஃபோன் எடுத்து பார்த்தோம்னா நம்ம வேற ஒரு ஏதோ ஒரு செய்தி பார்க்கறதுக்கு தான் போவோம். ஆனால் அதில் வரக்கூடிய சினிமா செய்திகள், பொய்யான நகைச்சுவை காட்சிகள், islam த்தை விட்டு நம்ம வெளியேற வைக்கக்கூடிய அளவுக்குள்ள காட்சிகள், இதெல்லாம் வருதா இல்லையா? ஒரு காலகட்டம் இருந்துச்சு, நாம் அந்த மாதிரி விஷயங்களை பார்க்கணும்னா நம்ம வேலை முடிஞ்சு வீட்டுக்கு போகணும், வீட்டுக்கு போனோம்னா அந்த டிவி ஆன் பண்ணணும், டிவியில் ஒரு டைமிங் வச்சு தான் நிகழ்ச்சியெலாம் போடுவோம். இப்படி வெயிட் பண்ணுற காலங்கள்லாம் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி அப்படியா? சோசியல் மீடியா இந்த பெருகி போச்சு, விஞ்ஞானம் வளர்ந்தவொடனே கையில் இருக்கிற ஃபோன்லேயே 10 வருஷத்துக்கு முந்தி என்ன படம் வந்துச்சு அன்றைக்கி பார்க்க முடியும், 10 வருஷத்துக்கு முந்தி என்ன ஆபாச நடனங்கள் இருந்துச்சு அதை அன்றைக்கி பார்க்க முடியும். இந்த பாவங்களை நாம் என்னைக்காவது தவிர்த்திருக்கிறோமா? தவிர்த்திருக்கிறது ஒரு பக்கம், இது allah இறையச்சவாதியின் பண்பாக சொல்லி காமிக்கிறானே, அதே போல் நம்ம என்னைக்காவது allah வெக்கக்கேடான பார்வையை பார்த்துட்டோம், ரொம்ப வெக்கக்கேடானது. allah ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா இல்லையா? ஆதமுடைய மக்கள் அனைவருமே விபச்சாரத்தின் பங்கை அடைந்தே தீருவார்கள்னு சொல்லிட்டாங்க. அது எப்படி விபச்சாரத்தின் பங்கு அடைவாங்க? நம்மளுடைய பார்வையில் ஒரு ஆணும் பெண்ணும் தனிமையிலிருந்து ஒன்று சேர்ந்தா தான் விபச்சாரம் நாம நினைப்போம், அந்நிய ஆண், அந்நிய பெண், அந்நிய ஆண். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொல்கிறாங்க? கண்ணால் ஆபாசமான விஷயங்களை நீ பார்த்தீங்கன்னா அது கண் செய்கிற விபச்சாரம், காதால் ஆபாச வார்த்தைகளை கேட்டால் காது செய்கிற விபச்சாரம், வாயால் பேசுனா நாவு செய்கிற விபச்சாரம். இதையெல்லாம் அவர்கள் செஞ்சு அவருடைய மனம் ஏக்கத்திற்குள்ளாகி ஒன்று அந்த அவருடைய மறுமை உறுப்பதை உண்மைப்படுத்துகிறது அல்லது அதிலிருந்து ஒதுக்கி விடுகிறது என்று சொல்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி செயல்கள் எல்லாம் வரும் தான். நாம் இருக்கக்கூடிய இந்த வாழக்கூடிய இந்த காலகட்டங்களில் இந்த மாதிரி செயல்கள்லாம் டிவி நம்ம ஃபோன்லையும் பார்க்க முடியும், நாம் இருக்கக்கூடிய இந்த நாட்டில் நேர்லையும் பார்க்க முடியும். எல்லா எண்ணங்கள் மாறும் தான். அப்போ அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சைத்தானுடைய பாதுகாப்பு தேடிட்டு அல்லாஹ்விடத்தில் அந்த விஷயத்தை பாதுகாப்பு தேடினோம்னா அல்லாஹ் பாதுகாப்பு நம்ம கொடுத்துருவான். அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம டெய்லி செஞ்சுட்டு இருக்கிறோமே, என்றைக்காவது டெய்லி கூட வேணாம், வாரத்தில் ஒரு நாள், 4 நாளைக்கு ஒரு நாள் இந்த பாவகரமான காரியத்தை நான் செஞ்சிட்டேன் யா அல்லாஹ், என்னை மன்னிச்சிடு யா அல்லாஹ், எனக்கு நானே தீங்கிழைத்துக் கொண்டேன் யா அல்லாஹ், மன்னிப்பது உன்னை விட வேறு யார் எங்களை மன்னிப்பா யா அல்லாஹ் என்று என்னைக்காவது நாம் வந்து பாவம் மன்னிப்பு தேடி இருக்கிறோமா? அப்போ இது இறையச்சவாதியிட பண்புங்கிற அல்லாஹ் தாம் செய்த பாவத்திற்கு அல்லாஹ்விடத்தில் அவர்கள் அழுது மன்றாடி மன்னிப்பு கேட்பார்கள். ஒமா யக்ஃபிரு துனூப இல்லல்லா, எங்களுடைய பாவங்களை அல்லாஹ்வை தவிர மன்னிப்பவன் யார் என்று அவர்களுடைய அந்த செயல்பாடுகள் இருக்கும் என்று சொல்லிட்டு, ஒலம் யுசிர்ரு அலா மா ஃபஅலு வஹும் யஅலமூன், தாங்கள் செய்ததில் தெரிந்து கொண்டே அவர்கள் நிலைத்திருக்க மாட்டார்கள். இதுதான் முக்கியம். பெரும்பாலும் குர்ஆன் வசனங்களை நம்ம எடுத்து ஒரு தலைப்புக்கு பேசிட்டு வந்தோம்னா அதை முடிக்கக்கூடிய நேரத்தில் அழகான முறையில் முடிப்பான் அல்லாஹ் தஆலா. அந்த இலக்கணம் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும், அந்த சொல்லு வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். என்ன கடைசியாக என்ன சொல்கிறான்? தாங்கள் செய்ததில் தெரிந்து கொண்டே நிலைத்திருக்க மாட்டார்கள். இப்போ முன்னாடி பேசினோம்ல, ஃபோனில் ஆபாசமான நடன நிகழ்ச்சி பார்க்குறோம், ஆபாசமான நிகழ்வுகள் எல்லாத்தையும் பார்க்குறோம், சினிமா பார்க்குறோம், இது தவறுன்னு தெரிஞ்சு போச்சு. இந்த ஜும்மால நம்ம எடுத்து நம்ம காதில் வாங்கிட்டோம். இப்போ வாங்கினதற்கு பிறகு இதுவரை நான் பார்த்த அந்த மாதிரி ஆபாச விஷயமா நிகழ்வுலாம் பார்த்துருக்கிறேனே, அதுக்கு போய் மன்னிப்பு கேட்டு இன்றோடு விட்டுவிடக்கூடியவர்கள் எத்தனை பேர் இருக்கிறோம்? இல்லை, இதற்கு முன்பு இந்த வசனங்களை எல்லாம் கேட்டு அந்த நேரத்தில் அதுக்கு பிறகு விட்டவர்கள் எத்தனை பேர் இருக்கிறோம்? இல்லையே. இன்னைக்கு நம்மகிட்ட தான் நடந்துட்டு இருக்கு. jumma முடிச்சுட்டு வெளியே போய் கூட அதை தான் பார்ப்போம், என்ன நிகழ்வு வந்திருக்கு, என்ன வந்திருக்குன்னு. அப்போ இதையெல்லாம் கவனத்தில் கொள்ளணும். அப்படி அந்த மாதிரி ஆபாசான விஷயங்களை ஈடுபட்டுட்டே போயிட்டு இருந்தோம்னா இறையச்சவாதி நம்ம கிடையாது தானே. ஆபாசங்களில் ஈடுபட்டுட்டு நம்ம அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்தால் பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படுமா? அப்போ இதையும் விளங்கணும். ஆபாசமாக இந்த தவறு ஆபாசமான விஷயமாக இருந்தாலும், அந்நிய வேறு அடுத்த நபருக்கு செய்யக்கூடிய தவறுகளாக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் நான் இப்படி தவறு செஞ்சிட்டேன், என்னை மன்னிச்சிரியா allah என்று சொல்லி அல்லாஹ்விடத்திலே மன்றாடி மன்னிப்பு கேட்கணும். ஏன் இந்த அழுத்தம் திருத்தமாக அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆன் வசனம் இறக்கிருக்கிறான் பாருங்களேன். மக்களை படைச்சது அவன் தான், அவனுக்கு தெரியுமா இல்லை வானல. இன்னைக்கு பாவங்கள் செஞ்சுட்டு அல்லாட்ட மன்னிப்பு கேளுன்னு சொன்னால் எத்தனையோ இறையடியார்கள், இறை நல்லடியார்கள்னு சொல்லி வைத்துக் கொண்டு அடக்கம் பண்ணியிருக்கிறாங்களே, அங்கே போய் கையேந்தி கேட்குறது நம்ம பார்க்குறோம். இந்த நேற்று கூட ஒரு நண்பரை நான் சந்தித்து இந்த மார்க்க விஷயங்களை பற்றி பேசிக்கிட்டு இருந்தோம். கிட்டத்தட்ட 10 மணி வரை முடிஞ்சு நைட்டு பேசிகிட்டு இருக்கும் பொழுது அவர் சுன்னத் ஜமாத்துங்கிற அந்த கொள்கைன்னு அவர் சொல்லிட்டு அதிலே நிலைத்திருக்கிறார். எப்படின்னா ஆணி அடித்த மாதிரி உள்ளே உட்காந்துருக்கிறார். நம்ம ஒன்று சொன்னால் அதுக்கு வேறு ஒன்று பேசுகிறார், இதை சொன்னால் அதுக்கு ஒன்று பேசுகிறார். அப்படி பேசக்கூடியவர்கிட்ட கூட இந்த செயல்களை நான் சொன்னேன். பேசிக்கிட்டு இருக்கும்போதே இன்னொரு நண்பர்கிட்ட பக்கத்தில் சொல்கிறாரு, ஒரு வெப்சைட் அந்த பேரை சொல்லி இதில் படம் பார்க்கலாம், படம் முழுமையாக டவுன்லோடு இதில் பண்ணி நம்ம வச்சுக்கலாம், இல்லை படமும் பார்க்கலாம் அப்படின்னு பேசுகிறார். அப்போ அவர்கிட்ட போய் பேசும்பொழுது இந்த மாதிரி செய்திகள்லாம் நம்ம சொல்கிறோம். ஆனால் அவர் வந்து காதில் வாங்கக்கூடியவராக இல்லை. இன்ஷா அல்லாஹ் அவருக்கு ஹிதாயத்து கொடுக்கணும் நிறையா சொல்லிட்டு வந்திருக்கிறோம். நீங்களும் dua செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். அப்போது இறையச்சவாதிய பண்பு என்ன? தான் செய்ததை தவறு என்று தெரிந்த பிறகும் அதிலே நிலைத்திருக்க மாட்டார்கள் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் சொல்லி காமிக்கிறதை பார்க்கிறோம். 3வது அத்தியாயம் 134 135 வசனங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் அந்த மாதிரி சொல்லக்கூடிய விஷயம் நிறைய வந்துகிட்டு இருக்குது. திருமறை குர்ஆனை சிந்திக்கணும், அதை எடுத்து நல்ல விதமாக ஓதணும். அது மட்டும் இல்லாமல் இந்த முதல் உரையில் நாம் என்னென்ன பண்புகளை பற்றி பார்த்தோமோ அந்த பண்புடையவர்களாக நாம் மாறுவதற்கு முயற்சி செய்யணும். அப்படி முயற்சி செஞ்சால்தான் இறையச்சவாதியாக மாற முடியும். அப்படி இறையச்சவாதியாக இருந்து கொண்டு நாம் தொழுதால் தொழுகை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்றுக்கொள்வான், நாம் நோன்பு வைத்தால் நோன்பை ஏற்றுக்கொள்வான், தர்மம் கொடுத்தால் தர்மத்தை ஏற்றுக்கொள்வான். இன்னும் என்னவெல்லாமோ இந்த உலகத்திலே நல்ல நல்ல காரியங்கள் இருக்கிறதோ அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் கற்றுக் கொடுத்த வகையிலே அவர்களுடைய பார்வையில் தவறாக இல்லாத வகையிலே என்னென்ன செயல்பாடுகள் எல்லாம் இருக்கிறதோ அதையெல்லாம் செய்யக்கூடிய மக்களாக, நான் இறையச்சவாதியாக அல்லாஹ்விடத்திலே சொர்க்கத்தை பெறக்கூடிய மக்களாக மாறுவோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிவானாக என்று கூறி முதல் உரையை நிறைவு செய்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ஹாத்தமில் அன்பியா வல் முர்சலீன். கண்ணியமிக்க எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, முதல் உரையிலே பார்த்ததை தொடர்ந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறையச்சவாதியின் பண்பாக இன்னும் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தையும் சொல்லி காமிக்கின்றான். ஒல் ஆஃபீன அனின் நாஸ், அவர்கள் மக்களை மன்னிப்பார்கள் என்பதாக சொல்லி காமிக்கின்றான்.
எந்த அளவு சொல்கிறான், அவர்கள் மக்களை மன்னிப்பார்கள். நமக்கு யாராவது வந்து ஒரு தீங்கு செஞ்சுருந்தாங்கன்னா, நம்முடைய பொருளாதாரத்தை எடுத்திருந்தாலோ அல்ல நம்முடைய ஏதாவது ஒரு சொத்தை ஆட்டையை போடுறவங்களாம் பார்க்குற மாதிரி இல்லையா, அந்த மாதிரி நம்மளுடைய அந்த மாதிரி பொருளை பறித்து கொண்டாலோ அல்லது நமக்கு மிக பயங்கரமான தீங்கு ஏற்பட்டாலோ, ஒரு இடத்துல 10 பேர் 12 பேர் வேலை செய்கிறோம்னு சொன்னால் அதில் ஒரு ஆள் ரெண்டு ஆள் என்ன பண்ணுவாங்க, விசுவாசங்கிற பேரில் நாம் வந்து முதலாளிக்கு நல்ல பிள்ளையா இருக்கணுங்கிற பேரில் முதலாளிகிட்ட வந்து அந்த நிறுவனத்தை வந்து போட்டு கொடுப்பாங்க. சில செய்திலாம் மற்ற ஆட்கள் செய்யக்கூடிய விஷயங்களை செய்வாங்க. அதை வச்சு நமக்கெல்லாம் கோபம் வரும். அப்போ அந்த மாதிரி செஞ்சிருக்கிறவங்களை தெரிஞ்சு அதை நம்ம மன்னிச்சுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். நம்ம நண்பர்களுக்கு மத்தியில் எவ்வளோ விஷயங்கள், எவ்வளோ கொடுமையான விஷயங்கள் நமக்கு செஞ்சுருப்பாங்க. நம்மளுடைய உயிர் போகிற அளவுக்கு இருக்கக்கூடிய செயல்பாடுகள்லாம் நடந்திருக்கும். சில பேர் சொல்லுவாங்க, உலக வாழ்க்கையில் சொல்லுவாங்கல்ல, மானம் போனால் உயிர் போச்சுங்கிற மாதிரி வாழ்கிறோம் அப்படிங்கிறது தான். மானத்தை வந்து கண்ணியத்தை சீர்குலைச்சி மானக்கேடான இதெல்லாம் நம்ம மேலே திணிச்சிருப்பாங்க. அப்போ அப்படிலாம் இருந்தது என்று சொன்னால் அவர்களை மன்னிக்கக்கூடியவர்களாம் பழகி கொள்ள வேண்டும். ஏன்னு சொன்னால் இதுவும் இறையச்சவாதிகள்கிட்ட இந்த அடுத்தவர்களை மன்னிக்கக்கூடிய பண்பு இருக்கும் என்பதாக allah திருமறை குர்ஆன் சொன்ன வசனங்கள்லாம் நம்ம பார்த்தோம். அப்போது இறையச்சவாதி என்பவர் பிற மக்களை ஏதேனும் நமக்கு தீங்கு மன்னிப்பவர்களாக இருப்பாங்க. இதுக்கு ஒரு சம்பவத்தை நம்ம பார்க்க முடியும். நம்மள்ட்ட இந்த மாதிரி பண்புகள்லாம் இருக்கிறது இல்லை. இப்போ சொன்ன ஒரு ஏராளமான பண்புகள் இருக்கின்றன இறையச்சவாதிக்கு. நாம் பார்த்த அந்த பண்புகளை அப்படியே நமக்கு மத்தியில் ஓட்டி பாருங்க, நம்மள்ட்ட ஏதாவது அந்த மாதிரி பண்பு இருக்குதா? பண்புக்கு சொந்தக்காரங்களாக இருக்கிறோமா? டெஃபினட்டாக சொல்ல முடியுமா நம்மளால், நான் இறையச்சவாதியாக தான் இருக்கிறேன், நான் செய்கிற அமல்களால் சொர்க்கத்துக்கு போயிடுவேன் அப்படின்னு யாராலையும் சொல்ல முடியுமா? உறுதிப்பட யாருமே சொல்ல மாட்டோம். அது எல்லாருமே கேள்விக்குறியாக தான் இருக்கும். அப்போ பாருங்கள் எப்படி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னித்திருக்காரு பாருங்க மக்களை. ஒரு முறை தாத்துர் ரிகாவு என்று சொல்லக்கூடிய நஜிது போர்னு சொல்லுவாங்க. அந்த போருக்கு போயிட்டு எல்லாரும் திரும்பி வர்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றாங்க, அவங்களோட போன படைகள் வர்றாங்க. எல்லாம் வரக்கூடிய நேரத்தில் ஒரு பகுதியில் வந்து கொஞ்சம் ஓய்வு எடுக்கிறதுக்காக தங்குறாங்க. கருவேல முட்கள் நிறைந்த ஒரு பகுதியில், அப்படி தான் ஹதீஸில் வருது. அவங்க எல்லாருமே வந்து தங்குறாங்க. எல்லாருமே அவங்க அவங்களுடைய வாளை வந்து எடுத்து வச்சுட்டு ஒரு சின்ன ஒரு குட்டி தூக்கம் சொல்லும்போது அந்த மாதிரி போடுறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் ஒரு இடத்துக்கு போயிட்டு அந்த மரத்தினுடைய கிளைகளில் வாளை மாட்டி வச்சுட்டு அவங்களும் ஓய்வு எடுக்கிறாங்க. அவங்களும் தூங்கும் பொழுது திடீர்னு சவுண்டு கேட்குது. முழிச்சு பார்த்தா அவங்களுடைய தலைக்கு பக்கத்தில் ஒரு மனிதர் என்ன பண்ணுறாருன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாட்டியிருந்தாங்களே வாள், அந்த வாளை உருவி கையில் வச்சுக்கிட்டு அவர் நிற்கிறார் கொலை செய்கிற போஸ்டில். இந்த நேரத்தில் நான் உங்களை நினச்சா வெட்டிடுவேன், இந்த நேரத்தில் உங்களை காப்பாற்றக்கூடியவர் இங்கே யார் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. அவர் கேட்டவொடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, allah. 2 முறை 3 முறை கேட்குறாரு, ஒவ்வொருத்தரையும் allah தான் சொல்கிறாங்க. இப்போ அந்த அளவுக்கு ஈமான் உறுதியோடு இருந்திருக்கிறாங்க, இறையச்சவாதியாக இருந்திருக்கிறாங்க. இந்த சம்பவம் செஞ்சு முடிச்ச உடனே எல்லா நபித்தோழர்களும் எந்திரிச்ச உடனே அவங்கள கூப்பிட்டு அந்த ஆளை அங்கேயே உட்கார வச்சிருக்கிறாங்க. அடிக்கலை, திட்டலை, ஒன்றும் செய்யலை. உட்கார வச்சிருந்து எல்லா தோழர்களும் முழிச்சு வந்தோன்னே சொல்கிறாங்க, இங்கே ஒரு சம்பவம் நடந்துச்சு, என்ன தெரியுமா? இந்த உட்காந்து அமர்ந்திருக்கிறாரே இவர் என்னுடைய வாளை எடுத்து வச்சுக்கிட்டு என்னை வெட்டுறதுக்கு இப்போ இந்த இடத்துல யார் காப்பாற்றுவான்னு கேட்குறாரு. allah நான் சொன்னேன் செய்தியை சொல்லி காமிக்க எக்ஸ்பிளைன் பண்ணும் பொழுது அவங்க என்ன செய்கிறாங்க, எல்லாருமே அவர் அடிக்கிறதுக்கு பாயிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதரை நீ வெட்ட, எங்கள் தலைவரே நீங்கள் வெட்ட வந்துட்டியா அப்படிங்கிற போல. அப்போ என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை அடிக்காதீங்க விட்டுடுங்கன்னு சொல்லி மன்னிக்கிறாங்க. கொலை செய்ய வந்தவங்க நம்மளை யாராவது இன்றைக்கி ஏதோ கட்டை எடுத்து அடிக்க வந்தால் நம்ம என்ன செய்வோம்? அடித்து நமக்கு ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருந்தால் காலத்துக்கு முடிஞ்சு போச்சு. நண்பர்கள் மத்தியில் சண்டை வரும்ல, குடும்பத்தாருக்கு மத்தியில் சண்டை வரும்ல. இன்றைக்கி எத்தனை குடும்பம் இருக்குது, பல தலைமுறைகளாக வருடங்களாக பேசாத குடும்பங்கள்லாம் இன்றைக்கி இருக்குது, பார்க்குறோமா இல்லையா? இன்னும் சில இடங்கள்ல பார்ப்போம். ஒரு நிறுவனத்தில் ஒரு 10 பேர் 5 பேர் இருக்கிறோம்னு சொன்னால் அதே நிறுவனம் நம்ம கொஞ்சம் நம்ம சொல்லுவோம், அந்த அங்கெல்லாம் போகாத, அங்கே பேசாத, நீ அங்கே போய் அங்கே பேசுனீங்கன்னா அதெல்லாம் சரி வராது, அப்புறம் இங்கே வேலைக்கு இருக்க முடியும், இப்படிலாம் பல வாரி மிரட்டுறதெல்லாம் பார்ப்போம். தன்னை ஒருத்தன் கொலை செய்ய வந்திருக்கிறான், அந்த கொலை செய்ய வந்த அந்த மனிதரை என்ன தண்டனை கொடு, சிறை கைதியாக பிடிச்சிட்டு வந்துருக்கலாமா இல்லையா? பிடிச்சிட்டு வந்து அவங்க பகுதியில் சிறையில் அடைச்சிருக்கலாமா இல்லையா? இது எதையுமே செய்யலை பாருங்களேன். எப்படிப்பட்ட ஒரு இறையச்சவாதியாக ஈமான்தாரியாக இருந்திருக்கிறாங்க பாருங்க. அப்போ இது நம்ம உதாரணத்துக்கு சொல்லி காமிக்கிறோம். இந்த அளவுக்குலாம் நமக்கு எவனும் வந்தானா அது வேற மாதிரி பெரிய பிரச்சனை ஆகிடும். ஒன்று நம்ம அவனை தாக்கிடுவோம் முன்னாடியே, இல்லை தாக்க முடியாத அளவுக்கு கோழையாக இருந்தானா வெட்டுப்பட்டுருவான், இல்லைன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருப்போம். அப்போ அந்த மாதிரி நம்ம ஏன்னா நம்ம வந்து மன்னிக்க மாட்டோம். அப்போ மன்னிப்பு என்பது எந்த கொலை செய்ய வந்தவனுக்கு மன்னிப்பு வழங்க. இன்னொரு சம்பவம் நம்ம பார்த்துருப்போம். ஒரு யூத பெண்மணி அவங்களுக்கு அந்த இறைச்சியில் வந்து விஷம் கொடுத்ததெல்லாம் பார்த்துருப்போம். அப்போ கூட கேட்குறாங்க சக தோழர்கள்லாம் என்ன கேட்குறாங்க, இவன் சிறை பிடிச்சிட்டு போயிடலாம், இல்லை அவனை கொன்னுடலாம் அப்படின்னு கேட்கும்பொழுது அங்கேயும் மன்னிப்பு வழங்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க இல்லையா? அப்போ பாருங்கள் எப்படி பாருங்கள், தனக்கு தீங்கு விளைவிச்சிருக்கிறாங்க, அந்த நேரத்தில் கூட மன்னிக்கக்கூடிய தன்மையை பார்க்கணும். தாயிப் நகரத்தில் போயிட்டு வரக்கூடிய நேரத்தில் கல்லடிப்பட்டு மயக்கத்தோடு வர்றாங்க. அல்லாஹ் செஞ்ச ஏற்பாடு என்ன? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மலைகளுடைய தலைவரை கூப்பிட்டு வர்றாங்க. வந்து கேட்குறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்கள் இப்போ கட்டளை இடுங்க, இந்த மலைகளை பிரட்டி போட்டு அந்த மக்களை எல்லாம், இந்த தாயிப் நகரத்து மக்களை எல்லாம் அழிச்சிடுறேங்கிறாங்க. அப்போ என்ன சொல்கிறாங்க? இல்லை இல்லை, அங்கேயும் மன்னிக்கிறாங்க. இல்லை இல்லை, இவர்களுக்கு பிறகு வரக்கூடிய சந்ததி இஸ்லாமிய மார்க்கத்தில் உள்ளவராக அவங்க மிளிரக்கூடும் என்பதாக சொல்லி அங்கேயும் மன்னிக்கிறதை பார்க்குறோம். அப்போது இது இறையச்சவாதிகளுடைய ஒரு பண்பு. அப்போ இறையச்ச உடையவர்களாக நாம் இருந்தால்தான் இன்றைக்கு நாம் பார்த்த அனைத்து பண்புமே நம்மிடத்தில் வரும். அந்த பண்புகளை நாம் உருவாக்கி கொண்டு அந்த பண்புகளை நிலைத்து இருக்கக்கூடியவர்களாகவும் இறையச்சவாதிகளாகவும் நாம் இருப்போம். சொர்க்கத்தை அடையக்கூடிய மக்களாகவும் நாம் இருப்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக என்று கூறி என் உரை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.